ரமதான்டைய காலத்தில் ஒரே நிமிடத்திற்குள் பதினாலு கோடி நன்மைகள் சம்பாதிக்க வேண்டும் என்பதாக சொன்னா இந்த தஸ்வீகை இந்த திக்கரை ஒருமுறை நம்ம சொல்லிவிட வேண்டும் அதாவது மஜ்மாவு ஜவாயின் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது கிதாபு அதுக்காக திக்கருடைய கிதாபுகளிலே ஒரு ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கிறது ரசூல் சல் அல்லாஹ் அலிசன் அவர்கள் சொல்கிறார்கள் யார் இந்த ஒரு முறை ஓதுவார்களோ அவர்களுக்கு இருபது லட்சம் கிடை இருபது லட்சம் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க அதாவது லா இலாஹா இல் அல்லாஹூ வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் ஸமதல் லம் யரித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் யார் இந்த ஒரு முறை ஓதுவார்களோ இருபது லட்சம் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக கிதாபுகளில் பதிவாக இருக்கிறது அப்ப ரொம்புடைய காலத்தில் லட்சத்து எழுபதாக பதினாலு கோடி அல்லாஹ் ஒரே நிமிடத்திற்கு நம்ம எல்லாமே சேர்ந்து சொல்லுங்க நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆகிவிட்டோம்